Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, POWER FINANCE CORPORATION ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். வரக்கூடிய குவார்ட்டருக்கு இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்ல தான் இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூஸ் இருக்கு. டிவிடெண்ட் மூணு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா பெர் ஷேர் வந்து இவங்க கொடுக்குறாங்க. எக்ஸ் டேட் வந்து முப்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய கம்பெனி, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக இப்போ மொமெண்டம் வந்து நியூட்ரலாக இருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து பிரைஸ் டார்கெட் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் ஐநூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பி ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க செல் ஜோன் தான் காட்டிட்டு இருக்காங்க. ஃபண்டமெண்டலாக இவங்க அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வந்து பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. ஆனால் இந்த மாதிரியான கம்பெனிஸுக்கு இந்த மாதிரி டெப்ட், ஹை டெப்ட்டுங்கிறது தவிர்க்க முடியாத சூழலாக தான் இப்போதைக்கு இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இன்னும் க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதலாக இருக்கு. பீட்டா ஸ்கோர் வந்து இதுக்கு ரெண்டு இருக்கிறதுனால வெரி வெரி ஹை வாலட்டாலிட்டியில தான் நமக்கு இது வரும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு அனாலிசிஸ்ட் ஆறு பேருமே பை தான் சொல்லியிருக்காங்க. நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் அனலைஸ் பண்ணுவோம். இயர் ஆன் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ பதினேழு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு அறநூறு ஐநூற்றம்பது ஐநூற்றி அறுபது கோடி கிட்டக்க இது வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் நெட் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பதினாறு புள்ளி எட்டுங்கிற லெவலில் இருக்கு. எம்எஃப் ஹோல்டிங் வந்து பாயிண்ட் நைன் எயிட் பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஐஐஸ் வந்து பாயிண்ட் செவன் ஃபோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இந்த தகவல்களை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போடுவோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போடுவோம். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து கீழே இறங்குச்சுன்னா, டவுன் ட்ரெண்டுன்னு கீழே இறங்குச்சுன்னா எந்த ரேஞ்சுக்கு இருக்கும், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து முதல்ல ஃபிட் பண்ணுவோம். முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஒரு ரேஞ்சாகவும், நானூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து நானூற்றி இருபத்தி எட்டுக்கு ஒரு ரேஞ்சாகவும் நமக்கு வந்து கீழே ஃபர்தராக ஃபால் ஆச்சுன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் மேலே போகுது அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் குவார்ட்டரோட டிடிஎம் தான் நமக்கு தேவை. நெக்ஸ்ட் குவார்ட்டரோட டிடிஎம் ஈக்வி இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம்னாக்கா பதினஞ்சு புள்ளி ஏழு இருக்குது. அந்த பதினஞ்சு புள்ளி ஏழு நம்ம போடும்போது நானூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம ஃபிட் பண்ணுறோம். நானூற்றி முப்பத்தி ஒம்போது உடச்சு மேலே போகும்போது ஐநூற்றி எட்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுன்னு இருக்குது. நமக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டை தான் இந்த அனாலிசிஸ்ட் வந்து இங்கே வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு அனாலிசிஸ்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் ரெண்டு குவார்ட்டர் கொண்ட என்ட்ரியும் நம்ம தூக்கி சார்ட்டில் நம்ம போடுவோம். இப்போ இவன் வந்து ஐநூற்றி எட்டுலேருந்து ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சை இவன் வந்து உடைக்காம கீழே சப்சிக்வெண்ட்டாக இறங்கினாங்கன்னா நானூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிற மிட் பாயிண்ட், இந்த நானூற்றி எழுபத்தஞ்சுங்கிற மிட் பாயிண்ட் ஐநூற்றி எட்டு நானூற்றி முப்பத்தி ஒம்போதுங்கிற இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட் தான் நானூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு போட்டிருக்கிறேன். இந்த நானூற்றி எழுபத்தி அஞ்சுலேயே சப்போர்ட் எடுத்து இதை உடைக்கிறதுக்கு போய் சைட் வேஸ்னு இதை உடைக்கிறதுக்கு போனான்னா சப்சிக்வெண்ட்டாக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மேலே போனான்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சப்போஸ் இவன் உடைக்காம நானூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னால் நானூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து நானூற்றி இருபத்தி எட்டுக்கான ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்கு நமக்கு. அந்த சப்போர்ட் பாயிண்ட்டையும் உடைச்சாங்கன்னா மிட் பாயிண்டான நானூறுல சப்போர்ட் எடுக்கலாம். அதையும் உடச்சு கீழே இறங்கினாங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இந்த ரீஜனில் சப்போர்ட் எடுக்கலாம். இது கீழே இறங்குச்சுன்னா சப்போஸ் இவன் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, அதாவது ஐநூற்றி எட்டுலேருந்து ஐநூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற ரேஞ்சை உடச்சு மேலே போறாங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ், அதாவது மேலே ஏறினா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதையும் உடச்சு மேலே ஏறினாக்கா ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, இது ரெண்டுத்துக்கான மிட் பாயிண்ட்டை நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். ஒரு அறுபது ரூபான்னு கால்குலேட் பண்ணோம்னாக்கா முப்பது ரூபா போட்டோம்னா அறுநூத்தி இருபதுங்கிற லெவலில் வச்சுக்கணும். அறுநூத்தி இருபதுல ரிவர்ஸ் ஆகாமல் இருக்கணும். அறுநூத்தி இருபதை உடச்சு போனோம்னா அறுநூத்தி ஐம்பத்தெட்டுக்கான ஸ்கோப் இருக்கு. ஆனுவல் ஸ்கோப் நிறைய இருக்கு. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் நம்ம வந்து எழுநூத்தி நாற்பத்தி எட்டுல பார்த்துக்குவோம். நெக்ஸ்ட் குவார்ட்டர்ல இது எப்படி போறாங்கிறத பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இப்போ வந்து ஐநூத்தி எட்டுலேருந்து ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சை மேலே உடைச்சாங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுக்கான ஸ்கோப் இருக்கு. நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஒரு ஐநூத்தி அறுநூத்தி இருபதுன்னு வச்சுக்கலாம். இப்போ சப்போஸ் ஐநூத்தி எட்டை கீழே உடைச்சாங்கன்னா இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான நானூத்தி எழுபத்தி அஞ்சு கீழே உடைச்சாங்கன்னா நானூத்தி முப்பத்தி ஒன்பதுல நானூத்தி இருபத்தி எட்டுல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல அதையும் கீழே உடைச்சாங்கன்னா நானூறு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நானூறுல உடைச்சாங்கன்னாக்க முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மேலே ஏறினா ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டு அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு, கீழே இறங்கினாக்க நானூத்தி முப்பத்தி ஒன்பதுல நானூத்தி இருபத்தி எட்டு, அந்த இதுல சப்போர்ட் எடுக்கலைனாக்க நமக்கு முன்னூத்தி ஐம்பது கிட்டக்க போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தகவல் நமக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்பு தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.